சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று விஜய் இரண்டாவது மாநாடு நடத்தியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க சார்?
பிரம்மாண்டமான கூட்டம் சார், பிரமிக்கத்தக்க கூட்டம், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. தமிழ்நாட்டில் இது மாதிரியான ஒரு மக்கள் கூட்டத்தை வந்து இன்னைக்கு வந்து வேற யாராலும் கூட்ட முடியாது. அரசியலில் இருக்கக்கூடிய எந்த தலைவராலையும் அந்த மாதிரியான கூட்டுற வலிமை, அதில் 10% கூட்டத்தை கூட எடப்பாடியாலையும் கூட்ட முடியாது, ஸ்டாலினாலையும் கூட்ட முடியாது. காசு கொடுத்தா மட்டும் கூட்டலாம், சரிங்களா? அப்போ இது என்ன தெரிய வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு அரசியல் மாற்றம் தேவை அப்படின்ற ஒரு தேடல் வந்து ரொம்ப காலமாக இருந்திருக்கு யங்ஸ்டர்ஸ் கிட்ட. அதுக்கு வந்து அவங்க வந்து இவரை வந்து எதிர்பார்க்குறாங்க. இப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இந்த மாதிரி கூட்டம் நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சப்பெல்லாம் வந்திருக்கே சார். கமலஹாசன், விஜயகாந்த்னு நிறைய உதாரணங்கள் சொல்றாங்க இல்லையா? அதுக்கு அந்த கூட்டத்துக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கா?
நிச்சயமா வித்தியாசம் இருக்கு. அதை காட்டிலும் இது அதிகமான கூட்டம் தான். நீங்கள் கமலஹாசனுக்கு இந்த மாதிரி கூட்டம் கொண்டு வந்தீங்க, விஜயகாந்துக்கு கூடுச்சு. ஏன்னா விஜயகாந்த் கூட்டத்தை வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. அந்த அளவுக்கு அவர் பப்ளிக் சர்வீஸும் பண்ணியிருக்காரு. அவரும் ஒரு பீக்கில் இருந்தார். அவர் உண்மையிலேயே வந்து நிறைய நல்ல காரியங்கள், நற்காரியங்கள் வந்து அவருடைய ரசிகர் மன்றத்து மூலமாக பண்ணதனுடைய ஒரு பிம்பமும் தொடர்ந்து இருந்துச்சு. இப்போ விஜயகாந்துக்கு கூடின ஒரு கூட்டம்ன்றது வந்து அவர் அரசியலில் வந்துட்டு பிற்பாடு குறைஞ்சது. ஆரம்பத்தில் இருந்த கூட்டம் வந்து அரசியலில் அவர் வந்துட்டு பிற்பாடு மெல்ல மெல்ல படிப்படியாக குறைஞ்சது. அந்த இது வந்து ஈர்ப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்தது. அதே மாதிரி விஜய் கூட நாளைக்கு குறையலாம். அரசியலில் வந்துட்டு பிற்பாடு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்றத பார்த்து அது குறையலாம். பட் ஆனால் இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு அவருக்கு இருக்கின்றது வந்து நல்லா, அதாவது எந்த சந்தேகமும் இல்லாமல் நிரூபிச்சு.
இப்போ அவருடைய திரை கவர்ச்சியினால அந்த கூட்டம் வருதா, இல்லை நீங்க சொன்ன மாதிரி இங்க இருக்கிற அரசியல் சிஸ்டம் மேல ஒரு கோபம் இருக்கு, அரசியல்வாதிகள் மேல கோபம் இருக்கு, அதனால இந்த கூட்டம் திரளுதா?
போத் ரெண்டும் தான்.
ரெண்டுமே இருக்கு.
திரைக்கவர்ச்சின்றதும் ரொம்ப அடிப்படையான விஷயம். அது திரைக்கவர்ச்சி இல்லாட்டி இவ்வளவு பெரிய கூட்டம்ன்றது சாத்தியம் இல்லை. திரைக்கவர்ச்சி வைத்துக்கொண்டு அவர் அரசியலை பேசும்போது இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து ஈர்க்கப்படுது. அதுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய வெற்றிடம் காரணம். இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் மேல மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இழந்துட்டாங்க. இவங்க மேபி நல்லா பெரிய அளவுல கொள்கையை பேசலாம், சித்தாந்தம் பேசலாம், இவங்களுக்கு இருக்கிற அறிவு தெளிவோ அனுபவ தெளிவோ அவருக்கு இல்லாம இருக்குன்றதோ ஒரு யதார்த்தம் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கு. ஆனாலும் இந்த தலைவர்களை வந்து மக்கள் நம்பலை. இவங்களுடைய கடந்த கால நடவடிக்கைகள் மூலமாக ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கிடைக்கல. அப்போ ஒரு புதுசா ஒருத்தரை நம்பி நம்ம வாழ்க்கையை பணையம் வச்சு பார்த்துருவோமே அப்படின்ற ஒரு துணிச்சல் வருது மக்கள்.
அந்த வெற்றிடம் இருக்கு, இல்லை இங்க இருக்க தலைவர்களை நம்பலன்னு சொல்றீங்க இல்லையா? ஆனா இப்போ ஒரே கட்சி ஒரே தலைவர் மீண்டும் மீண்டும் ஜெயிச்சுட்டே இருக்காரு. 2019ல இருந்து கடந்த தேர்தல் வரையும் திமுகவும் ஸ்டாலினும் தான் ஜெயிச்சிருக்காங்க. மக்கள் நம்பிக்கை இல்லாம அவங்கள தேர்ந்தெடுக்க மாட்டாங்க இல்லையா?
இல்லை, அதாவது நீங்க வந்து அரசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கோபம், ஒரு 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 அரசியல்வாதி மேல அல்லது ஒரு அரசியல் கட்சி மேல இருக்கக்கூடிய கோபம் தான் இன்னொரு அரசியல் கட்சிக்கு ஓட்டம் மாறுது. பெரும்பாலான இந்திய அரசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இஷ்யூ பேஸ்டாக தான் அந்த நேரத்தில் வந்து எல்லா விஷயங்களும் பார்க்க போகிறோம். 2019, அதாவது ஜெயலலிதா மரணத்துக்கு பிற்பாடு 2016 தொடங்கி 19 வரைக்குமான இந்த 3 வருட காலகட்டத்தில் அதிமுக என்பது பாஜகவுக்கு ரொம்ப பணிஞ்சு ஒரு அரசியல் நடத்தினாங்க. ஜெயலலிதா வந்து யாருக்கும் அஞ்சாத ஒரு அரசியல் நடத்திட்ட பிற்பாடு அந்த இடத்துல இவங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு கூலக்கம்புடி போட்டு மோடிக்கு வந்து நடந்து கொண்ட விதம் வந்து தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை உருவாக்கிய ஒரு சூழல். ரெண்டாவதாக பாஜக என்ற ஒரு மதவாத சக்தி அப்படின்றது வந்து தமிழக மக்கள் மனதில் ஆழமா பதிஞ்ச ஒரு விஷயமாயிருச்சு. அந்த பிஜேபி எதிர்ப்பு, அதிமுகவுடைய அந்த நடவடிக்கை, கோழைத்தனம், ஜெயலலிதா இல்லாத வெற்றிடம், இது வந்து தொடர்ந்து அதுக்கு முன்னாடி திமுக பயங்கர வீக்கா இருந்தது. 10 வருஷமா வந்து அவங்களால வந்து ஆட்சி அதிகாரத்தை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருந்தது. அதற்கு முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட அவங்க மெஜாரிட்டி ஆட்சி பண்ண முடியல. அவங்க வந்து மற்ற கட்சிகள் சப்போர்ட்ல தான் வந்து ஒரு சிறுபான்மை ஆட்சி தான் நடத்த முடிஞ்சது. அப்போ பலகீனமான ஒரு திமுக வந்து எப்போ பலம் பெறுகிறதுன்னா அரசியல் சூழல் காரணமாக பலம் பெறுகிறது. இப்போ இந்த 5 வருட ஆட்சியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் அவங்க வந்து தொடர்ச்சியாக அவங்கள காப்பாற்ற போதா இல்லை வீழ்த்த போதான்றதுல
இந்த வெற்றிடம் இருக்கா சார்? ரஜினி தான் இதை சொல்லியிருந்தாரு, ஜெயலலிதா கலைஞர் மறைவுக்கு பிறகு ஒரு வெற்றிடம் இருக்குன்னு. இன்னைக்கும் அந்த வெற்றிடம் இருக்கா? ஸ்டாலினை வந்து கலைஞருக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டா மக்கள் பார்க்கலையா?
பார்க்கல. அதாவது அது வந்து நான் ரொம்ப வெளிப்படையாக சொல்றேங்க, கிட்டத்தட்ட ஒரு 50 வருடமாக அந்த கட்சியை கட்டி எழுப்பி தன்னுடைய மகனுக்கு போற மாதிரியான ஒரு சூழலை அவர் உருவாக்கி கொடுத்துட்டு போயிருக்கிறார். கட்சி கட்டமைப்பு வலுவா இருக்கு. அவர் வந்து கிட்டத்தட்ட 50 வருஷம் பொது வாழ்க்கையில இருந்தாரு, அறிமுகமானவர்ன்ற ஒரு தோற்றமே இருக்கு. அது வந்து அவரை வந்து அரியணையில உட்கார வச்சிருக்கு. பட் இந்த 4.5 வருட கால பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அவர் வந்து ரொம்ப ஃபெயிலியர் ஆகிட்டார். அதாவது அவருக்கு வந்து நிர்வாக திறமை இல்லை. அதாவது அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து அனலைஸ் பண்றாரா, பப்ளிக் கிட்ட ஒரு கலந்துரையாடல் நடத்துறாரா, குறைந்தபட்சம் தன்னுடைய அரசியல் சகாக்களிடம், கூட்டணி கட்சி தலைவர்களிடம் ஒரு விஷயத்தை விவாதித்து முடிவெடுக்கிறாரா, கலைஞருடைய அந்த ஒரு வெகுஜன அரசியலை வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது அது வந்து மலைக்கும் மடுக்குமான வித்தியாசமா இருக்கு. இப்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தலைவர் வந்து ஸ்டாலினுக்கு எதிராக இல்லை தமிழ்நாட்டில், அதனால ஸ்டாலின் விடுபடுறாரு. டோட்டலாக அரசு அதிகாரிகளிடம் வந்து ஆட்சி ஒப்படைச்சிட்டார்.
நீங்கள் நிர்வாகத்தை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒப்படைச்சிட்டார். அது வந்து ரொம்ப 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 ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அதிகாரிகளை வழிநடத்தாவிட்டால் அவர்களால் சரியாக செயல்பட மாட்டாங்க. அவர்களை கண்காணித்து வழிநடத்துவது தான் ஒரு ஆட்சி தலைமையினுடைய இலக்கணம். அதைத்தான் வந்து கலைஞரும் நல்லா பண்ணார், காமராஜர் மிகச்சிறப்பாக பண்ணார், ஜெயலலிதாவும் அதை நல்லா பண்ணாங்க. பட் இது வந்து பெரிய லேக்கா தெரியுது. குறிப்பாக காவல்துறையை வந்து அவருடைய கண்ட்ரோலில் சுத்தமாக இல்லை. அதுக்கு வந்து நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் தினசரி சாட்சியாக இருக்கு. அதே மாதிரி வந்து ஊழலையும் அவரால் கட்டுப்படுத்த முடியல. ஏற்கனவே இருந்த ஊழல் அதிகமாக போயிருக்கே தவிர ஓரளவுக்கு அது கண்ட்ரோல் பண்ணாரான்னா அதுவும் இல்லை. ஸோ எல்லா விதத்துலையும் இது வந்து ஒரு தோல்வி அடைந்த ஒரு ஆட்சியாக இருக்கு. அப்போ இந்த ஆட்சிக்கு மேலே உள்ள கோபத்தை கூட்டணி கட்சிகள் வந்து அரவணைச்சு வெளியில தெரியாம வந்து சாமர்த்தியமா வந்து மூடி மறைச்சி ஒரு புகழ் பாடிட்டு இருக்காங்க. அதுவும் மக்கள் மத்தியில் ஒரு கோபம் கொந்தளிப்பு உருவாக்குது. கம்யூனிஸ்டுகள்லாம் அந்த மாதிரி இருக்காங்கல்ல, தட்டி கேட்குறவங்க, அநீதியை தட்டி கேட்குறவங்க அவங்க தானே, அவங்களே இப்படி வாய் மூடிட்டு இருக்கலாமா? இது மாதிரியான கோபங்கள்லாம் மக்கள் மத்தியில் இருக்கிறதுனால தான் ஒரு சீமானுக்கு ஒரு வாய்ஸ் கிடைக்குது, அண்ணாமலைக்கு ஒரு வாய்ஸ் கிடைக்குது, திமுகவை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு மரியாதையை பெற்றுத்தருகிறது. அந்த வரிசையில தான் நான் வந்து இப்போ விஜய் நான்
ஒரு பக்கம் ஸ்டாலின், இன்னொரு பக்கம் எடப்பாடி, ரெண்டு பேருமே வந்து ஒரு 50 ஆண்டு கால அரசியல் பலம் இருக்கக்கூடியவர்கள், அனுபவம் இருக்கக்கூடியவர்கள். அவங்களோட புதியவரா வந்திருக்கிற விஜயால போட்டி போட முடியுமா? முதலமைச்சர் வேட்பாளர்னு வரும்போது மக்கள் இவங்களை வரிசைப்படுத்தி பார்க்கும்போது விஜய் தனித்த ஒரு அடையாளத்தோடு இருப்பாரா? நம்பிக்கையை கொடுப்பாரா? இவரால் ஒரு 5 வருஷம் தமிழ்நாட்டை வழிநடத்த முடியும்ன்ற நம்பிக்கை மக்களுக்கு வரணும் இல்லையா?
இல்லை, நீங்கள் நல்லா கேள்வி கேட்டீங்க. அதாவது நான் இதை வந்து தனிநபர் இதாக பார்க்கல. அதாவது இவங்களுக்கு இவ்வளோ வருஷம் அனுபவம் இருக்குது, இவருக்கு இல்லை அப்படின்ற ஒரு ஃபேக்டரை கடந்து இவங்க கிட்ட ஆர்கனைசேஷன் இருக்கு, அவர்கிட்ட ஆர்கனைசேஷன் இப்போதான் உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரியான கட்சி கட்டமைப்பு இல்லை. எனக்கு அவருக்கு எந்தெந்த மாவட்டத்தினுடைய தலைவராக யார் இருக்கிறாங்கன்ற பேர் சொல்ல தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா அவருக்கும் நிர்வாகிகளுக்குமான தொடர்புன்றது வந்து ஒரு வலுவாக இருக்கிறதா எனக்கு தெரியல. அந்த கட்சியில வந்து ஒரு அரசியல்ன்றது வந்துங்க பார்ட் டைம் ஜாப் கண்டிப்பாக கிடையாது. 24 ஹவர்ஸ் கொடுத்தா கூட பத்தாது. அந்த அளவுக்கு வந்து நேரத்தை கேட்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி விஷயத்துல இவர் வந்து முழுமையான ஒரு ஈடுபாடு காட்டல. இவர் கட்சியில வந்து ஒரு மாவட்ட தலைவர் பதவியோ ஒன்றிய தலைவர் பதவியோ ஒருத்தருக்கு வேணும்னா அது பணம் கொடுக்காமல் கிடைக்காது அப்படின்ற குற்றச்சாட்டு இன்னைக்கு ரொம்ப பரவலாக அந்த கட்சிக்குள்ளேயும் கட்சியிலிருந்து வெளியில வந்தவங்ககிட்டையும் தொடர்ச்சியா வந்து அவங்க வைக்கிற குற்றச்சாட்டா இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் அப்படின்றவர் வந்து விஜயை சந்திக்க முடியாத ஒரு நந்தியாகவும், விஜய் தொடர்பு முழுக்க முழுக்க இவர் ஒருவரை சார்ந்து மட்டுமே இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு கட்சியவே ஜனநாயகமாக நடத்த முடியல, ஊழல் இல்லாமல் நடத்த முடியல.
அந்த கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு தலைவன் மேலே ஒரு பிடிப்பும் பிடிமானமும் உறுதியும் ஏற்படணும்னா நீங்கள் நேரடி தொடர்புல இருக்கணும். குறைந்தபட்சம் முக்கிய நிர்வாகிகளோட நேரடி தொடர்புல இருக்கணும். நம்ம தலைவர் பார்த்துக்குவார், எது செஞ்சாலும் பார்த்துக்குவார், அவரை நம்பி களத்தில் இறங்கி நம்ம வந்து அடிச்சு நொறுக்கலாம், எதிர்கட்சிக்காரங்க எப்படி வேணா மோதலாம் அப்படின்ற ஒரு தைரியம் கிடைக்கணும்னா தலைவரோட தொடர்பு இருந்தால் மட்டும்தான் அது நடக்குமே. நாளைக்கு இவரே ஒரு வேட்பாளர்கள் அறிவிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக அதிமுகவை திமுகவை தூக்கலாம், ஒரு பேரம் பேசி வந்து டம்மியாக்கலாம். அந்த ஆபத்து நிச்சயமா இருக்குது. அரசியல்ன்றது வந்து இவருக்கு பெரிய மக்கள் செல்வாக்கு இருப்பதன் மூலமா மட்டுமே இவர் ஜெயிச்சிட முடியாது. அரசியல்ல வந்து களத்துல இறங்கி போராடக்கூடிய மனநிலைக்கு வந்தா மட்டும்தான் அரசியலில் ஜெயிக்க முடியும்.
அவருடைய ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் இருக்கு இல்லையா சார், அவரை வந்து எளிதாக பார்க்க முடியாது. இல்லை அவர் வந்து தினமும் பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டார், அடிக்கடி வெளியே வர மாட்டார். அவர் வெளியில வந்தாலே அது ஒரு செய்தியாகும். அவர் வந்து சின்ன சின்ன விஷயங்களா இருந்தால் நம்ம பொதுச் செயலாளர்கிட்டயோ இல்லை கட்சி நிர்வாகிகிட்ட தான் பேச முடியும்னு ஒரு செட்டப்பை உருவாக்குறாரு. இந்த மாதிரியான அணுகுமுறையை ஜெயலலிதாவோட சில பேர் ஒப்பிடுறாங்க. இது ஒரு ஸ்டைலுங்க, இவர் வந்து தினமும் வரணும்னு அவசியம் இல்லை, மாசத்துக்கு ஒரு முறை வந்தாலே மக்கள் வந்து அவரை வந்து கொண்டாடுவாங்க, அவர் தினமும் வந்தா அவருக்கு இருக்கிற அந்த கவர்ச்சி போயிடும்னு சில காரணங்களை சொல்றாங்க. இந்த அணுகுமுறை இப்ப ஜெயலலிதா வந்து வெற்றி பெற்று இருக்காங்களே அந்த மாதிரி விஜயும் இப்படி இருந்தாலும் ஜெயிக்க முடியும்னு சொல்றாங்க.
இல்லை, இது வந்து சொல்றவங்களுக்கு வந்து தெளிவில்லாமல் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஜெயலலிதா வந்து எப்பத்துலேருந்து அந்த மாதிரியான அணுகுமுறையை எடுத்தாருன்றது, அவர் கொள்கை பரப்பு செயலாளராக வந்தார் இல்லையா, அந்த கொள்கை பரப்பு செயலாளராக வந்த காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து 5 ஆண்டுகள் ரொம்ப எளிதாக எல்லாரையும் சந்திக்கக்கூடியவராக இருந்தார். எப்போ வேணாலும் அதிமுக ஆஃபீஸ் போய் அவரை சந்திக்க முடியும். ஒரு கடிதம் அனுப்பிச்சா அதுக்கு பதில் கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு கட்சியிலையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள், அதில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய தொண்டர்கள், இவங்க எல்லாரையும் அவர் ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தார். தமிழ்நாடு முழுக்க நூக்கண்டு கார்னர் எம்ஜிஆர் வந்து அவங்களை பிரச்சாரத்துக்கு அனுப்பிச்சார். கொள்கை பரப்பு செயலாளர்ன்ற ஒரு பொறுப்பை கொடுத்து பிரச்சாரத்துக்கு அனுப்பிச்சார். அப்போ வந்து அவர் வலுவா அந்த உறவை வந்து கட்டமைச்சுக்கிட்டார். புரியுதுங்களா? அவருக்கு தெரியும் யாரை சந்திக்கணும், யாரை சந்திக்கக்கூடாது, யாரை அலட்சியப்படுத்தணும், யாரை எந்த லெவலில் தூரத்தில் வச்சுக்கணும்னு பழகி ஒரு முடிவுக்கு வந்தார். டக்குன்னு முடிவுக்கு வரல. ஒரு இதில் உயரத்தை டக்குன்னு போய் உட்காரல. ஃபீல்டு ஒர்க் 5-6 வருஷம் பண்ணிட்டு பிற்பாடு எப்போ அவங்க தலைமைக்கு வர்றாங்க? 1900 எம்ஜிஆர் இறந்துட்டு பிற்பாடு 1988 தான் தலைமைக்கு வர்றாங்க. சரிங்களா? அப்போ அது வரைக்கும் அந்த ஒரு 5-6 வருட ஒர்க் இருக்கு இல்லையா, அது பலமாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ரொம்ப எளிமையாக சந்திக்கக்கூடியவங்களாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமேல அவங்க ஒரு பெண்ணாக இருப்பதனால் ஒரு வளையத்தை போட்டுக்க வேண்டிய கட்டாயமும் இருந்துச்சு அவங்களுக்கு. ஸோ அவங்களோட இவர் வந்து தன்னை ஒப்பிட்டுறது வந்து எந்த விதத்துலையும் சரியில்லை.
அந்த மாதிரி அவர் இருக்கிறது தவறா இல்ல தவறுதான் சொல்றீங்க?
ரொம்ப தவறு, ரொம்ப தவறு, பெரிய செட்பேக் ஆகும்
ஆனா அவர் அந்த மாதிரி தினமும் வெளியில வந்து பேச ஆரம்பிச்சாருன்னா அவர் மீது இருக்கிற அந்த ஈர்ப்பு குறைஞ்சிரும் தானே, அதையும் மறுக்க முடியாது.
சார். ஈர்ப்பு நீங்கள் வந்து உண்மையாக நான் சரியான ஆளாக இருந்தால் ஈர்ப்பு அதிகரிக்கும்.
ஈர்ப்பு குறையும் நீங்கள் நினைச்சு பயந்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து கெப்பாசிட்டி இல்லைன்னு அர்த்தம். ஒரு மாய பிம்பம், பொய் பிம்பம், போலி பிம்பம்னு அர்த்தம். புரியுதுங்களா? எப்பயுமே ஈர்ப்பு இருக்கும் சார். உங்கள் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் இனிமேல் ஈர்ப்பு வரும். இதுவரைக்கும் நீங்கள் இருந்த ஈர்ப்புன்றது வந்து திரை பிம்பம். இனிமேல் இருக்க வேண்டிய ஈர்ப்புன்றது வந்து தொண்டின் மூலமாக கிடைக்க வேண்டிய ஈர்ப்பு, அர்ப்பணிப்பின் மூலமாக கிடைக்க. இவர் நமக்கானவர், நமக்காக இறங்கி வரக்கூடியவர், நமக்காக துன்பங்களை தாங்கக்கூடியவர், நமக்காக போராடக்கூடியவர் அப்படின்ற பிம்பம் மட்டும்தான் அரசியலில் உங்களுக்கு கவர்ச்சியை கொடுக்கும். புரியுதுங்களா? திரைப்பிம்பம் கூட்டத்தை கூட்டுறதுக்கு மட்டும்தான் உதவும். நீங்க களத்துல இறங்காட்டி இந்த திரைப்பிம்பமும் கலைஞ்சு போயிடும்.
எம்ஜிஆரோட அதை ஒப்பிடுறாங்க சார். எம்ஜிஆர் அந்த காலத்துல வந்து ஒரு இடத்துக்கு வராருன்னா ரொம்ப நேரம் மக்களை காக்க வச்சு வருவாரு, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல பார்த்துட்டு டக்குன்னு கிளம்பிடுவாரு. மக்கள் வந்து அந்த ஆச்சரியத்திலேயே எப்பவுமே வச்சுப்பாங்க. அந்த மாதிரியான ஸ்டைல் தான் இந்த அரசியல்னு சொல்றாங்க.
அதாவது இது வந்து ஒரு தொடர்ச்சியான அரசியல் பார்வை இல்லாதவங்க சொல்றது சார். எம்ஜிஆர் வந்து 20 வருஷம்னா திமுகவுடைய பிரச்சாரகராக இருந்தார் சார். 1971 தேர்தலில் அவர் வந்து அவர் போகாத ஊர் கிடையாது. என்ன, அவர் சொந்த செலவுல போவார். அந்த ஊர்ல வந்து கூட்டம் ஏற்பாடு பண்றதுக்கு இவர் காசு கொடுப்பார். அரசியல்ல அவர் காசு செலவழிச்சார். அவர் இப்ப இருக்க நடிகர்கள் மாதிரி நான் பிரச்சாரத்துக்கு வந்தா எவ்வளவு பணம் கிடைக்கும்னு கேட்டுட்டு கட்சியில சேர்றாங்க. அப்படி கிடையாது எம்ஜிஆர். ஒரு 20 வருஷமாக அந்த கொள்கையில ஈர்க்கப்பட்டு செயல்பட்டவர் தான் எம்ஜிஆர். அவர் அரசியலுக்கு வரணும், முதலமைச்சர் ஆகணும், அதிகாரத்துக்கு வரணும், முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கவே இல்லை. இடையிலேயே கருணாநிதிக்கும் அவருக்கும் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனை, அவர் வெளியேற்றப்பட்டதனால் ஏற்பட்ட கோபம், கொந்தளிப்பு, அதன் மூலமாக தான் வந்து அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஆகிறார். அதாவது நீங்கள் வந்து தாக்கப்படும் நேரத்தில் உங்களுக்கு கோபம் வரும். என்டிஆருக்கும் அந்த மாதிரி தான். ராஜீவ் காந்தி வந்து துச்சமாக மதிச்சார், ஆந்திர முதலமைச்சர்கள் வந்து துச்சமாக மதிச்சார். அதை பார்த்து அவர் வந்து அரசியலில் எவ்வளோ பெரிய தலைவர்கள், நம்ம மாநில தலைவர்கள், இவர் வந்து நேற்று அரசியலுக்கு வந்து ஒரு சின்ன பையன் இப்படி தூக்கி எறிஞ்சு பேசுறாங்க, அந்த கோபம் தான் தெலுங்கு மக்களுடைய தன்மானத்தை காப்பாற்ற வரேன்னு சொல்லிட்டு அவர் வந்தார். உங்களுக்கு எந்த அறச்சீற்றத்தில் நீங்க வந்தீங்க? ஜெயலலிதா உங்களை அவமானப்படுத்திய போது, உங்க படங்களை தடை பண்ணிய போது உங்களுக்கு கோபம் வந்துச்சா? ஒரு அரசியலுக்கு வந்து பேசிக்கான விஷயன்றது வந்து உங்களுக்கு கோபப்பட தெரியும். உண்மையிலேயே சில விஷயங்களை வந்து இது சரியில்லை, இது நான் வந்து இது தடுக்கிறதுக்கு நான் போராடுவேன், தடுத்து காட்டுவேன், இது சரியில்லை அப்படின்ற ஏதோ ஒரு விதத்துல ஒரு கோபம் வரும். அந்த கோபம் தான் திமுகவுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி ஒரு பணியார் கட்சியா இருக்கு, அது எளிதில் மக்களால் அணுக முடியல. நம்ம எளியவருடைய கட்சியா இருந்து மக்களை வந்து ஈஸியா போய் சேரணும், ரீச் ஆகணும்னு உருவான கட்சி தான் வந்து திமுக. சரிங்களா? அப்ப ஏதோ ஒரு ஒரு தார்மீக கோபம் வந்து ஒரு அரசியலுக்கு உங்களுக்கு தேவைப்படுது. அந்த மாதிரியான ஒரு தார்மீக கோபம் வந்து விஜய் கிட்ட இருக்கான்னு கேட்டா சத்தியமா இல்லை.
அது வந்து 100க்கு 100 நான் சொல்றேன்.
நேற்று பேச்சுல முதலமைச்சர் அங்கிள்னுலாம் சொல்லி பேசுறாரு சார், அவ்வளவு கோவத்தோட தானே பேசுறாரு.
அங்கிள்னு சொல்லும்போது நீங்க ஒரு பிரதான அரசியல் எதிரிய அங்கிள்னு சொல்லும்போதே அது நீர்த்து போயிடும். அவரை நீங்க நேருக்கு நேர் மோதும் போது மிஸ்டர் ஸ்டாலின்னு சொல்லுங்க, ஸ்டாலின் சார்னு சொல்லிட்டு போங்க, ஐயான்னு சொல்லிட்டு போங்க. அது என்ன அங்கிள்? என்ன தவெகவும் திமுகவும் என்ன மச்சான் மாமா பிரச்சனையா அங்கிள்ன்றதுக்கு? அது வந்து அது நான் நினைக்கிறேன், இவர் வந்து ஒரு அப்பான்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாரு பார்த்தீங்களா, அதை அடிச்சு நொறுக்கணும் அப்படின்னு ஒரு பிளானா இருக்கலாம். அதனாலதான் கிட்டத்தட்ட ஒரு 7-8 இடங்கள்ல சொல்றாரு அங்கிள் அங்கிள்ன்றதை இன்சிஸ்ட் பண்றாரு.
ஆமா,
ஏன்னா எல்லாம் அப்பா ஆயிட முடியாது, அப்பான்றது ரொம்ப பெரிய ஸ்தானம் புரியுதுங்களா? தமிழ் சமூகத்துக்கு தந்தை என்றால் அந்த பெரியார் தான். அது யாராலையும் மாற்ற முடியாது. அதை மாற்ற நினைப்பதே முட்டாள்தனம். கலைஞரை நினைச்சு பார்க்கல, அதான் யதார்த்தம். ஜெயலலிதாவை அம்மான்னு சொன்னாங்கன்னா வயசான யாரை வேணாலும் நீங்களும் அம்மான்னு சொல்லலாம், நானும் அம்மான்னு சொல்லலாம். ரோட்டில் போகிற ஒரு வயசான அம்மா பார்த்தா அம்மா அங்கே அப்படி வா சொல்றது உண்டா இல்லையா? அது மாதிரி நீங்கள் ஈஸியாக கடந்து போகலாம். பட் இவர் வந்து அதை பார்த்து சூடு போட புளியை பார்த்து போன சூடு. பட் ஜெயலலிதாவுக்கு கட்டமைக்கப்பட்ட பிம்பம் கூட அவர் அதிகாரத்தில் இருக்கும்போது எடுபட்டுச்சு, அதுக்கப்புறம் கரைஞ்சி போச்சு. அன்னைன்னா அது வந்து அன்னை தெரசா தான். ஏன்னா அவங்க சேவையின் மூலமாக மக்கள் மனசுல. தேசத்தந்தைன்னா அது வந்து காந்தி மட்டும்தான், வேற யாராலையும் கற்பனை பண்ண முடியாது. அந்த அந்த இடத்த தந்தை என்ற ஸ்தானத்தை அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி நினைச்சே பார்க்கணும்.
விஜயோட பேச்சை எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க. அவர் கவின் சம்பந்தமா, அஜித்குமார் பத்தி, தூய்மை பணியாளர்கள் இதெல்லாம் பேசவே இல்லை, பொத்தம் பொதுவா பேசிட்டு போயிட்டாரு அப்படின்னு. அந்த கூட்டம் வந்து அப்படியான பேச்சை பேசினா கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? விஜய்க்கு வந்திருக்கிற கூட்டம் என்பது அவருடைய படங்களையும் பாடல்களையும் கேட்டு ரசித்தவர்கள். அவங்க கிட்ட சீரியஸா உட்கார்ந்து விஜய் பேசினா அவங்க லிசன் பண்ணுவாங்களா முதல்ல?
இல்லை நான் என்ன சொல்றேன்னா, ஒரே கூட்டத்தில் எல்லாத்தையும் பேசிட முடியாது. அது இப்போதைக்கு இவ்வளோ பேசியிருக்காரு, இன்னொரு கூட்டம் போட்டு பேசணும். எதெல்லாம் எந்தெந்த இஷ்யூலாம் பேச முடியலையோ அந்தந்த இஷ்யூலாம் வந்து லிஸ்ட் எடுத்துக்கிட்டு அடுத்து ஒரு கூட்டத்தை விரைவில் ஏற்பாடு பண்ணி பேசணும். ஆனால் பேசி ஆகணும். ஒரே கூட்டத்தில் உங்களால் பேச முடியலன்னா அது புரிஞ்சுக்கலாம், பேசியிருக்கலாம், பேச முடியாட்டி நீங்கள் அடுத்த கூட்டத்தில் பேசலாம்னு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
இப்போ நமக்கு இப்போ பத்திரிகையாளர்களுக்கோ இல்லை அரசியல் விமர்சகர்கள் யாரெல்லாம் இதை கிரிட்டிக்கலாக பார்க்குறாங்களோ அவங்க இந்த சின்ன சின்ன விஷயங்களையும் சொல்றாங்க. பொதுமக்களுடைய பார்வையில அவங்களுடைய அன்றாட வேலைகள்ல ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இந்த செய்தியை பார்த்து கடந்து போயிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தெரியுமா சார்? குறையா சொல்லுவாங்களா இதெல்லாம்?
தெரியும், சொல்ல மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. சொன்னாலும் எரிச்சல் வரும் அவங்களுக்கு.
புரியுதுங்களா? அதாவது தெரிந்த தெரியாமல நான் வந்து இப்போ கடை வீதிகளுக்கு போகிறேன், பல பேர்கிட்ட பழகிறேன் கொள்கிறேன். விஜய் வரட்டுங்க, என்னங்க இவங்கெல்லாம் வேஸ்ட்டுங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பார்ப்போங்க அப்படிங்கிறாங்க. அது ஒவ்வொரு குடும்பத்துல யாரோ ஒரு பெண்ணோ ஒரு பையனோ அவர் ஓட்டு போட தயாராக இருக்காங்க. அது வந்து ஒரு யதார்த்தமாக இருக்குது. அவங்கக்கிட்ட நம்ம எடுத்து சொன்னோம்னு வச்சுக்கோங்க, சார் போங்க சார், உங்கள் அறிவு எல்லாம் எங்ககிட்ட காட்டாதீங்க, எங்களுக்கு அவரை பிடிக்கும், எது சொன்னாலும் கேட்க மாட்டோம் சார் அப்படின்னு ஒரே வார்த்தையில கட் பண்ணிடுறாங்க.
இது வந்து ஆண்கள், பெண்கள், இளையோர்னு எல்லார்கிட்டையும் இப்படி ஒரு வயது வித்தியாசம் இல்லாம இருக்கா?
எல்லாருக்கிட்டையும் ஒரு 50 வயதுக்கு உட்பட்டவர்களும், ஒரு 18 வயசுக்கு மேலே 50 வயதுக்கு உட்பட்டவர்களும் அது பரவலாக இருக்கு.
நேற்று அவருடைய ஸ்பீச்ல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அதிமுக தொண்டர்களை தன்வசப்படுத்துவதற்கு சில முயற்சிகளை பண்றாரு. அது எப்படி கிரவுண்ட்ல ரீச் ஆகிருக்கு சார்? களத்துல இருக்கிற அதிமுக தொண்டர்கள் எப்படி பாக்குறாங்க விஜயோட பேச்சை?
சார் நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து லாய்ட்ஸ் ரோடு ஏடிஎம்கே ஆஃபீஸ் வாசல்ல எம்ஜிஆர் படம், ஜெயலலிதா படத்துக்கு அடுத்து விஜய் படத்தையும் விற்பாங்க. நான் பார்த்துருக்கேன். ஒன்லி விஜய் படம் மட்டும் விற்பாங்க. இது எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? அப்போ ஏதோ ஒரு விதத்தில் அவர் மேலே ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கு. பொதுவாகவே அதிமுக காரங்க வந்து சினிமா ஈர்ப்பால் ஈர்க்கப்பட்டவங்க தான். எம்ஜிஆருடைய ஒரு ஈர்ப்பை எம்ஜிஆருடைய வாரிசாக இவர் தன்னை காட்டிக்கொள்வது மிகப்பெரிய அளவில் ஒரு பலன் கொடுக்கலாம். அது ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்றைய அதிமுக மேலே மக்கள் நம்பிக்கையில் இருந்திருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வேற என்னென்ன இடங்கள்ல அவர் கோட்டை விடுறாருன்னு பாக்குறீங்க? எந்த இடத்துல கூடுதல் கவனம் செலுத்தணும் விஜய்? கூட்டம் சேர்த்துட்டாரு.
இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன், நீங்க அதிமுக கேட்டதுனால திமுக பத்தி திமுகவுடைய பிம்பத்தை ரொம்ப நல்லா போட்டு உடைச்சிட்டாரு. அதாவது பிஜேபி எதிர்ப்புன்றது வந்து திமுகவுக்கு பொருந்தாது. ஒரு மறைமுகமான ஒரு கூட்டணி அவங்களுக்கும் பிஜேபிக்கும் இருக்கு. நான் தான் வந்து மோடியை கடுமையாக எதிர்க்கிறேன். அவர் வந்து இஸ்லாமியர்களை வெறுக்கிறார். என்னென்ன விஷயங்கள்ல நிறைய ஒரு பட்டியல் போட்டு அவர் பிஜேபியை கடுமையான விமர்சனம் கொடுப்பார். அப்ப பிஜேபி எதிர்ப்புன்றத ஒரு ஓட்டு வங்கி தான் வந்து திமுகவுடைய சொத்து, அதுல வந்து கை வைக்கிறார். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன்.
இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மை மக்கள் அவ்வளவு சீக்கிரம் திமுகவிடமிருந்து விஜய் பக்கம் வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஏன் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? திமுக மேலேயும் ஒரு அதிருப்தி இருக்கத்தாங்க செய்யுது. இவங்க வந்து நம்ம வேற வழியே இல்லை, நம்ம பிஜேபி எதிர்த்து இவங்கிட்ட தான் சரணடையணும்னு சொல்லி போய் சரணடையணும். ஆனால் இவர் உண்மையில இல்லையே.
நீங்கள் வந்து 20-25 வருஷத்துக்கு மேலான இஸ்லாமிய கைதிகளை விடுவிக்கிறதுக்கு ஒரு தைரியம் இல்லை. தமிழ்நாட்டில் சிறைச்சாலைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தலித்துகளும் இஸ்லாமியர்களும் தான் அதிகமாக இருக்காங்க. அவங்க மேலே தான் அதிகமான பொய் கேஸுகள் வந்து ரொம்ப சுலபமாக போடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான எந்த பிரச்சனைக்கும் ஒரு அட்ரஸ் பண்ணவே இல்லை, ஒரு ஒழுங்குபடுத்தவே இல்லை. சட்டம் ஒழுங்கு விஷயத்தில் கூட அதை வந்து சரிப்படுத்தலை. பல விஷயங்களை பார்க்கும்போது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனோட தான் இவரோட இணைஞ்சு வர்றாங்க இஸ்லாமியர்கள்.
வேற வழியே இல்லை அப்படின்னு போய் திமுகவுக்கு
அதுதான் சிறுபான்மையினருடைய உண்மையான நிலைமை. உண்மையிலேயே நமக்கு ஒருத்தன் ஸ்ட்ராங்காக பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னா ஏன் அவனை சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. வாய்ப்பு இருக்கு.
விஜய் மேல ஒரு பிஜேபி முத்திரை இருக்கே, அதை குத்திக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அப்போ அந்த நம்பிக்கை சிதையும்னு
அதை சிதைக்கிறதுக்கு தான் அவர் முயற்சி பண்ணியிருக்காரு, ட்ரை பண்ணியிருக்காரு. அது தொடர்ந்து அதை அவர் எப்படி எடுத்துட்டு போறான்னு பார்க்கணும். ஏன்னா அவரை பொறுத்தளவில் வந்து அரசியலில் வந்து அவருக்கு அவ்வளோ கட்ஸ் இருக்குமான்னு எனக்கு தெரியல. பிஜேபி வந்து உண்மையிலேயே வந்து சவுக்க சொல்லிட்ட ஆரம்பிச்சுட்டாங்கன்னா கஷ்டம்தான். விட்டு வச்சிருக்காங்க, நிச்சயமாக அவரை விட்டு வச்சிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவர் வந்து ஒரு நடிகர், பிரம்மாண்டமாக படங்களுக்கு வந்து நடிக்கிறதுக்கு காசு வாங்கக்கூடியவர். அப்போ கண்டிப்பாக கருப்பு பணம்ன்ற விஷயத்துல இவருக்கு சம்மந்தம் இருக்கணும். அது இல்லாமல் வந்து ஒரு உச்சபட்ச நடிகர்கள் இருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்படின்ற பட்சத்தில் அதில் வந்து ஏதாவது கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் இவருக்கு அது அந்த நேரத்தில் இவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு, அது எதிர்பார்த்து நீ வந்து ரைட் பண்ணால் பண்ணிக்கோ, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் எனக்கு மக்கள் கொடுப்பாங்க, மக்கள் செல்வாக்கு எனக்கு வந்து இருக்கு அப்படின்ற தைரியம் இவருக்கு இருக்கான்றது அந்த மாதிரியான சூழல் வரும்போது தான் நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு விஷயம் தான் சார் அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய சொத்து. ஒன்று பிஜேபி எதிர்ப்பு, ரெண்டாவது திமுக எதிர்ப்பு. இது ரெண்டையும் யார் வலுவாக செய்கிறாங்களோ அவங்கள வந்து மக்கள் வந்து தலையில வச்சு கொண்டாட தயாராக இருக்காங்க. அதை வந்து இப்போ விஜய் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்றாரு.
இதுவரையும் சார் கட்சி தொடங்கி நேற்று மாநாட்டில் அவர் பேசின வரையும் பார்த்துருக்கோம், நம்ம அவருக்கு வர கூட்டத்தையும் பார்த்துட்டோம். 2026 எப்படியான ஒரு சக்தியா இருப்பாருன்னு பாக்குறீங்க சார்?
2026 அவர் எப்படி இருப்பாருன்றதை இப்போ என்னால் கெஸ் பண்ண முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் களத்துக்கே வரல. களத்துக்கு வந்து அவர் வந்து மாவட்ட கட்டமைப்புகளை, கிரவுண்ட் ரூட்ல கிளை அமைப்புகளை, பூத் கமிட்டி ஆட்களை எல்லாத்தையும் கராரா போட்டு முடிச்சா மட்டும்தான் அது கட்சி. எல்லாம் நீங்க வந்து இருந்தோம் பூத்துக்குள்ள வந்து கமிட்டி பூத்துல உட்கார்றதுக்கு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க,
அது அவசியமா சார்? இவ்வளவு தன்னெழுச்சியோடு இருக்காங்க, வீட்டுல ஒருத்தர் இருக்காங்கன்னு சொல்லும் போது இவங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு கட்டமைப்பு தேவைப்படுமா?
நிச்சயமா தேவை. ஏன்னா ஒவ்வொரு பூத்துக்குள்ளேயும் அந்த இடத்துல ஸ்பாட்ல நீங்க இல்லாட்டி ஒவ்வொரு பூத்துலையுமே சில ஆயிரம் ஓட்டுகள் வந்து மாறும்.
அங்க கடைசி நேரத்துல நடத்தக்கூடிய அந்த விஷயங்களை தப்பிக்கணும்னா உங்களால ஒருத்தர் அங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
கடைசி நேரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கான பயிற்சி கொடுத்து அதுக்கான கட்சி உணர்ச்சியோடு அங்கே வந்து நின்று ஃபைட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆள். அது இல்லைன்னா அது சீமான்கிட்ட சுத்தமாக இல்லை. அவருக்கு கிளை அமைப்புகள் கிடையாது, பூத் கமிட்டி கிடையாது, கட்சி கட்டமைப்பு ரொம்ப வீக். நாம் தமிழரை பொறுத்தளவில் அவர் வந்து சும்மா அப்படியே வெகுஜன கூட்டத்தில் வீரமாக பேசிட்டு போறாரே தவிர கட்சி கட்டமைப்பை வச்சுக்கல அவர். அதில் வந்து ரொம்ப ரொம்ப பலவீனமாக இருக்கார். அந்த மாதிரியான பலவீனம் இவர்கிட்ட இல்லை, சீமான அளவுக்கு இல்லை. ஓரளவுக்கு கட்டமைச்சிருக்காங்க, ஆனால் போதாது.
வரலாறுல முக்கியமான தேர்தலா இருக்குமா சார்? தமிழ்நாடு அரசியல் இதுவரையும் ஒரு போக்குல போயிட்டு இருக்கு. அதை மாத்துவாரா இவர் 2026?
நிச்சயமாக மாற்றுவார். எப்படி மாற்றுவார்னு கேட்டிங்கன்னா, ஒன்ஸ் இவர் ஆட்சிக்கு வராட்டியும் கூட இவர் வந்து ஓட்டு கடுமையாக பிரிப்பதன் மூலமாக யாருமே வந்து மெஜாரிட்டி வர முடியாத ஒரு தொங்கு ஒரு சூழல் ஏற்படும்.
தொங்கு சட்டசபை
ஆனால் இதுவரைக்கும் வந்து திமுகவும் அதிமுகவும் நாங்கள் மட்டும்தான் ஆட்சி செய்வோம்னு நினைக்கிற மாதிரி இனி நினைக்கவே முடியாது. கூட்டணி ஆட்சி நோக்கி அவர்கள் வந்து அதுக்கு இடம் கொடுக்காட்டி அது திமுக ஆனாலும் சரி அதிமுக ஆனாலும் சரி சர்வேலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அந்த சூழலை இவர் உருவாக்கிட்டார். 2026 அதுதான் நான் வந்து வெளிப்படும் நினைக்கிறேன். இவர் ஜெயிப்பாரா இல்லையான்னு இல்லை, ஆனால் இந்த ரெண்டு கட்சிக்கும் மிகப்பெரிய பாதிப்பு உருவாக்கி இருப்பார்.
யாருக்கு பெரிய பாதிப்பு இருக்கும் சார்? டிஎம்கேக்கா ஏடிஎம்கே?
நீங்கள் சொல்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா நான் அறிந்த வரையில் இப்போ வந்து நீங்கள் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டு வந்து சீமானுக்கும் கணிசமாக போகுது, இவங்களுக்கும் அதிமுகவுக்கும் போகும், இவருக்கும் கூடுதலாக இவர் பிஜேபி எதிர்ப்பு ஓட்டையும் வந்து சேர்க்கிறார். அப்போ திமுகவையும் பாதிக்கிறாரு, அதிமுகவையும் பாதிக்கிறாரு. ரெண்டுல எந்த பாதிப்புன்றதை வந்து ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம வந்து ஒரு முடிவு பண்ண முடியும்.
விஜயகாந்தோட அடையாளத்தை அவர் முன்னிறுத்துறாரு இல்லையா? இதுவரை எந்த அரசியல் கட்சியுமே பண்ணதில்லை. தேமுதிகவினுடைய சொத்து அவர். எம்ஜிஆரை பல பேர் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன் விஜயகாந்தை கையில் எடுக்கிறாரு?
சார், அந்த கட்சி விஜயகாந்துக்காக போனவங்க இன்னைக்கு அந்த கட்சியில இல்லை, எல்லாம் செதறி வெளியில வந்துட்டாங்க. அது 2016லேயே நடந்துருச்சு. விஜயகாந்த் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கு, மரியாதை இருக்கு. ஆனால் அவர் அரசியலில் வந்து தோத்து போயிட்டாருன்ற ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. அப்போ இப்போ அந்த அம்மா வந்து அதை கட்டி எழுப்புறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, அது அவங்களால முடியலை. கிட்டத்தட்ட 0.5% 1% வாக்கு தான் 2016. அப்படின்னும் போது இன்னைக்கு வந்து விஜயகாந்துக்கு அவருடைய இறப்புல நம்ம பார்த்தோம் எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு மக்கள் செல்வாக்கு வந்து வெளியில தெரிஞ்சதுன்றதை நம்ம பார்த்தோம். இதை வந்து அதிமுக வந்து பயன்படுத்தலாம்னு நினைச்சாங்க, ஆனால் அது கை கொடுக்கல. பிரேமலதா இதை பயன்படுத்த முயற்சி பண்றாங்க, அவங்களுக்கும் கூட சக்சஸ் ஆகலை.
விஜய்க்கு வந்து சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஹீரோவா வர்றதுக்கு அவர் தான் அடித்தளம் போட்டார். இவரோட இணைஞ்சு நடிச்சிட்ட பிற்பாடு தான் அவர் வந்து திரைத்துறையில் ஒரு பெரிய அளவில் வந்து ரெகக்னைஸ் ஆனார். இப்போ விஜய்க்கும் விஜயகாந்துக்கும் ஒரு பிணைப்பு இருக்குன்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். அவங்க மதுரை மண்ணில் இருந்துக்கிட்டு அவர் அந்த மாதிரி பேசுனது வந்து ரொம்ப கிளவரான ஒரு விஷயம்.
ஆனா விஜயகாந்துக்கான வாக்கு வங்கி இருக்கான்ற கேள்வி எழுப்புவாங்க இல்லையா சார்? எம்ஜிஆருக்கு இன்னைக்கும் இருக்காங்கன்னு தெரியும். விஜயகாந்துக்கு வாக்கு வங்கி இருந்தா தேமுதிகவே இன்னைக்கு பெரிய சக்தியா இருக்கணும். தேமுதிகவே பலவீனமாயிருச்சு.
விஜயகாந்துக்கு மேல உள்ள வந்து விஜயகாந்த் அபிமானிகள் எல்லாம் தேமுதிமுகவிலே இருக்க முடியாம தானே வெளியில போயிட்டாங்க.
வெளியில இருக்கிற அந்த விஜயகாந்த் அபிமானிகள்
விஜயகாந்துக்கான அபிமானிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்கல்ல, ரொம்ப மாற்றுக்கிறதே கிடையாது. அது ஓட்டை கேப்சர் பண்றதுக்கு எந்த அரசியல் கட்சியும் இல்லாம இருக்கிறாங்கன்றதுதான் உண்மை. ஆனா அவருக்கான ஒரு ஒரு அனுதாபம், அவர் மேல உள்ள ரொம்ப பாசம் உள்ளவங்க இருக்காங்க.
அவரை தவற விட்டுட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம்
இருக்கு, அது இருக்கு.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.